بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وسلم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான ஒரு கிருபையினால் நாம் எல்லாம் முதல் பத்தை நிறைவு செய்துவிட்டு இரண்டாவது பத்தினுடைய முதல் நோன்பு, அதாவது 11வது நோன்பை நிறைவு செய்துவிட்டு 12வது இரவு தொழுகையான தராவியா தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த அமர்வை ஏற்றுக்கொள்வானாக. நாம் பகலில் நோற்ற நோன்புகளையும் இரவில் தொழுத தொழுகைகளையும் நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் அல்லாஹ் தஆலா நிரப்பமான நற்கூலியை தந்து அருள் புரிவானாக. நம்மிடமிருந்து ஏற்பட்ட சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் அல்லாஹ் தஆலா அதை மறைத்து மன்னித்து அனைத்தையும் நன்மைகளாக நமக்கு மாற்றித் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அவன் பிறந்து விட்டானா அல்லது இனிமேதான் அவன் பிறக்க வேண்டுமா என்பதை குறித்து நேற்றைய முன்தினம் நம்முடைய பயானுடைய இறுதியில் நாம் முடித்தோம். தஜ்ஜால் இனிதான் பிறக்க வேண்டுமா அல்லது அவன் பிறந்து விட்டானா என்பது குறித்து ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களுக்கு தொழுகை நடத்திவிட்டு அனைவரையும் ஒன்று கூட்டினார்கள். எல்லாரும் அருகாமையில் வாருங்கள் என்பதாக சஹாபாக்கள் அனைவரையும் ஒன்று கூட்டிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரின் மீது ஏறும் பொழுது சிரித்து கொண்டே ஏறினார்கள். சிரித்து கொண்டே ஏறி உட்காரும் போது சிரித்து கொண்டே உட்கார்ந்தார்கள். இதை பார்த்த மற்ற சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் என்பதாக காரணத்தை கேட்டார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதோ இப்பொழுது உங்களிடத்தில் ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவர்தான் தமீமுத்தாரி என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர். அவர் இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
அவர் என்னிடத்தில் ஒரு செய்தியை சொன்னார். நான் அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி அவரை நான் உங்களிடத்தில் அழைத்து வந்திருக்கிறேன். நான் உங்களுக்கு உபதேசம் செய்யவோ அல்லது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யவோ நான் உங்களை ஒன்று கூட்டவில்லை. மாறாக தமீமுத்தாரி எந்த செய்தியை சொல்கிறாரோ அதை நீங்கள் கால் தாழ்த்தி கேளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமீமுத்தாரியை கையை காட்டினார். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பிடித்து தமீமுத்தாரி கிறிஸ்தவராக இருந்தவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். அவர் சொன்னார் ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை சஹாபாக்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தஜ்ஜாலை குறித்து உங்களுக்கு எந்த செய்தியை அறிவித்தேனோ அது போன்ற செய்தியை இவரும் சொல்கிறார், நீங்கள் கால் தாழ்த்தி கேளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமீமுத்தாரியை பேச சொன்னாங்க. பேச சொல்லும் பொழுது தமீமுத்தாரி பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த சஹாபி, நானும் லக்குமு கூட்டத்தை சேர்ந்த 30 பேரும் கடல் பிரயாணம் செய்தோம். நானும் லக்குமு கூட்டத்தை சேர்ந்த 30 பேரும் கடலில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தோம். அந்த கடல் பிரயாணத்தில் நாங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த கப்பல் அலைகழித்தது. கடலில் புயல் காற்று அதிகமாக வீசியதின் காரணத்தினால், அலைகள் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால் எங்களுடைய கப்பல் அலைகழித்து நின்றது. கிட்டத்தட்ட 30 நாட்கள் இப்படியே நாங்கள் இடம் தெரியாமல் அலைகழித்துக் கொண்டிருந்தோம். அப்பொழுது காற்று திசையை நம்ம இப்போ இருக்கிற மாதிரி கப்பல் கிடையாது. கிட்டத்தட்ட காற்று எந்த பக்கம் வீசுமோ அந்த பக்கம் தான் கப்பலையும் படகையும் என்ன செய்யும், அது வாட்டுக்கு போகும். அந்த மாதிரி சூழ்நிலையில் 30 நாள் கழித்து எங்களுக்கு ஒரு தரை தெரிந்தது. அது ஒரு தனி தீவாக இருந்தது. அந்த தீவில் நாங்கள் 30 பேர் இறங்கிட்டோம். இறங்கிய பின்பு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களிடத்தில் இருந்த சிறிய படகுகளை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவுக்கு சென்றோம். அந்த தீவுக்கு போகும் பொழுது எங்களுக்கு முன்னால் ஒரு மிருகம் வந்து நின்றது. அந்த மிருகத்தை பார்க்கும் பொழுது உடல் முழுவதும் தலையில இருந்து கால் வரைக்கும் முடியாக இருந்தது. முன்னாடி எது பின்னாடி எது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு முடிகளால் சூழ்ந்த அந்த மிருகம் எங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுச்சு. அந்த மிருகத்தை பார்த்த உடனே, தனி தீவும் 30 நாள் அலகழித்திருக்கிறோம், அந்த மிருகத்தை பார்த்த உடனே எங்களுக்கு எல்லாம் பயம். அந்த மிருகத்தை பார்த்து நாங்க கேட்டோம், நீ யார், நீ நாசமா. முதல்ல தமீமுத்தாரி சொன்னாங்க, அந்த மிருகத்தை நாங்கள் சபித்தோம். முதல்ல வயலக்கி நீ நாசமா போ, முதல்ல நீ யாருன்னு சொல்லு என்பதாக நாங்கள் கேட்ட பொழுது அது சொல்லுது, நான் தான் ஜஸ்ஸாஸ், என்னுடைய பெயர் ஜஸ்ஸாஸ் என்பதாக அந்த மிருகம் எங்களிடத்தில் பேசியது. பேசிவிட்டு அந்த மிருகம் சொல்லியது, உள்ளே ஒரு மனிதர் உங்களுடைய வருகைக்காக வேண்டி காத்துக் கொண்டிருக்கிறார், அவரிடத்தில் சென்று நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பேசுங்கள் என்பதாக அந்த மிருகம் சொல்லிட்டு போயிருச்சு. உள்ளக்க தனி தீவுல ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்ன உடனே ஏற்கனவே நாங்கள் அனைவரும் பயத்தில் இருந்தோம். கூட கொஞ்சம் ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்ன உடனே உள்ளக்க ஒரு சைத்தான் இருப்பானோ என்ற பயத்தில் உள்ளக்க போனோம். உள்ளக்க போய் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனை சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தது. அவனை எப்படி கட்டப்பட்டிருந்தது என்று பார்க்கும் பொழுது அவனை கைகளோடு சேர்த்து தோள் புஜத்தோடு சேர்த்து கட்டப்பட்டிருந்தது. கால்கள் முட்டுக்காலோடு சேர்த்து கரண்டை காலையும் சேர்த்து கட்டப்பட்டிருந்தது. அவனிடம் பார்த்து நாங்கள் பேச்சு கொடுத்தோம், அவனையும் நாங்கள் சபித்தோம். வயலக்க நீ நாசமா போ, முதல்ல நீ யார் என்பதாக நாங்கள் சென்ற கூட்டத்தார்கள் அவனிடத்தில் விசாரிக்க ஆரம்பித்தோம். அவன் எங்கள்கிட்ட திருப்பி கேட்கிறான், என்னை பத்தி அறிமுகம் செய்யறதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல நீங்க யாருன்னு கேட்கிறான். நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்கும் பொழுதோ நாங்கள் சொன்னோம், நாங்கள் அனைவரும் அரபு தேசத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் அனைவரும் அரபு தேசத்தை சார்ந்தவர்கள் என்பதாக அந்த கட்டி போட்ட மனிதனிடம் பேச ஆரம்பித்தோம். அப்ப அவன் திருப்பி எங்கள்கிட்ட கேட்கிறான், பைசான் தோட்டம், பேரிச்சம்பழ தோட்டம் எப்படி இருக்கிறது, பைசான் பேரிச்சம்பழ தோட்டம் எப்படி இருக்கிறது என்பதாக அந்த சங்கிலியால் பிணைக்கப்பட்ட அந்த மனிதன் எங்களிடத்தில் கேள்வி கேட்கிறான். அந்த தோட்டத்தை தெரிஞ்சு நீ என்னப்பா செய்ய போற? நாங்க திருப்பி கேட்கிறோம். அந்த தோட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற? அப்ப அவன் திருப்பி எங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அந்த பைசான் பேரிச்சம்பழ தோட்டம் இப்பொழுது கனிகளை காய்த்துக் கொண்டிருக்கிறதா, அதிலிருந்து மக்களுக்கு பழங்கள் எல்லாம் பேரிச்சம்பழம் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே வந்தவங்க சொல்றாங்க, தமீமுத்தாரியும் அவர்களுடைய கூட்டத்தாருக்கும் சொல்றாங்க, அந்த பைசான் பேரிச்சம்பழ தோட்டத்திலிருந்து மக்களுக்கு புரோஜனமான பேரிச்சம்பழம் அனைத்தும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அது எங்க இருக்கிறதுன்னு சொன்னா அவனை சுத்தியே நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஷாம் அப்படின்னு சொன்னாலே ஜோர்டான், லெபனான், சிரியா இதனுடைய பார்டர். அந்த ஜோர்டான் பார்டர்ல தான் அந்த அவன் சொல்லக்கூடிய அந்த தோட்டம், பைசான் தோட்டம் ஜோர்டான் பார்டர்ல இருக்குது. அதை பத்தி இவன் இங்க கெட்டி போட்டி இருக்கக்கூடிய இவன் விசாரிக்கிறான். விசாரிக்கும் பொழுது அந்த மக்களுக்கு எல்லாருமே பிரயோஜனமா பேரிச்சம்பழமா வந்து தான் இருக்குது என்பதாக தமீமுத்தாரியும் அவர்களுடைய கூட்டத்தார்களும் பதில் சொல்றாங்க. அங்கிருந்து எல்லாத்துக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்ச காலம் கழித்து அந்த தோட்டம் கனிகளை தருவதை நிறுத்திவிடும் என்பதாக சொன்னான். ரெண்டாவது அவன் பேச்சை தொடர்றான். அவனுடைய இன்டர்வியூ மக்கள்கிட்ட கேட்கிறான், தபரியா நீர்நிலை எப்படி இருக்குது? அங்கிருந்து மக்களுக்கு நீர்நிலை, அதாவது நம்ம பாஷையில சொல்ல போனா டேம். தபரியாவுடைய நீர்நிலை எப்படி இருக்குது? இந்த கூட்டத்தார்கள் கேட்கிறார்கள், அதை தெரிஞ்சுட்டு நீ என்ன செய்ய போற? நீங்கள் சொல்லுங்கள் முதலாக. தபரியாவுடைய நீர்நிலை எங்க இருக்குன்னு சொன்னா ஜோர்தானுக்கும் பலஸ்தீனத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு டேம். இப்போ அந்த நீர்நிலையினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா அவன் சொன்னான், அந்த டேம்ல அந்த நீர்நிலையில இருந்து நீர் வற்றி போகும் ஒரு காலகட்டத்தில். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, தபரியாவுடைய நீர்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி கொண்டு இருக்கிறது. அப்போ அவன் கேட்கும் பொழுதும் அந்த நீர்நிலையில தண்ணீர் விசாலமாக நிரம்பி வழிந்து கொண்டு இருந்தது. அவன் சொல்றான், ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் தபரியாவுடைய நீர்நிலை வற்றி போகும் என்பதாக. ரெண்டாவது, சரஇ என்று சொல்லக்கூடிய நீர் ஊற்று எப்படி இருக்கிறது? அந்த நீரூற்றில் இருந்து மக்கள் விவசாயத்திற்காக வேண்டி தண்ணீர் அந்த நீரூற்றை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது, ஆமா, அந்த நீரூற்றில் இருந்தும் மக்கள் தண்ணீரை எடுத்து பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே உம்மியங்களுடைய நபி வந்துட்டாரான்னு கேட்கிறான். எழுத படிக்க தெரியாத ஒரு சமூகத்திற்கு ஒருவர் நபியாக அனுப்பப்படுவார், அவர் வந்து விட்டாரா? அவர் வந்துட்டாரு, அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்கிறான். அவர் இப்பதான் மக்காவிலிருந்து எசிரிப்புக்கு போயிருக்கிறார். இப்பதான் மக்காவிலிருந்து எசிரிப்பு, அதாவது மதீனாவுக்கு சென்றிருக்கிறார் என்பதாக வந்தவங்க அவன்கிட்ட சங்கிலியால் கட்டப்பட்ட மனுஷன் சொல்றாங்க. அப்ப அவன் திருப்பி கேட்கிறான், அவர் அரபிக்கும் அவர்களுக்கும் மத்தியில சண்டை நடந்ததான்னு கேட்கிறான். ஒரு சண்டை நடக்குமா? அந்த சண்டை நடந்துச்சா? ஆமா, சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையில அந்த அரபிகளை அவர் அந்த உண்மைகளுடைய நபி ஜெயித்து விட்டார். அப்ப இவன் சொல்றான், அதுதான் அவர்களுக்கு நல்லது, அரபிகளுக்கு இவர் ஜெயிப்பதுதான் அவர்களுக்கு நல்லது என்பதாக எல்லாம் விசாரிச்சுட்டு இப்ப சொல்றான், நான் தான் மசீஹு தஜ்ஜால், நான் தான் மசீஹு தஜ்ஜால். எனக்கு அனுமதி கிடைக்கும் பொழுது இந்த விலங்குகள் உடைக்கப்படும். அந்த மாதிரி நேரத்தில் நான் வருவேன், வந்து குழப்பங்களை செய்வேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை குறித்து சஹாபிகளுக்கு எதையெல்லாம் விளக்கினார்களோ அதே மாதிரி அவன் தன்னை குறித்து தமீமுத்தாரி ரலியல்லாஹு அவர்கள்ட்ட தன்னை குறித்து சொல்லியிருக்கிறான். அப்படி சொல்லும் போது நான் 40 நாள்ல இந்த உலகத்தை சுத்தி வந்துருவேன். அந்த அளவுக்கு டெக்னாலஜி என்ன செஞ்சிருக்கும். அவன் வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில்நுட்பம் எல்லாம் விண்ணை முட்டி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுதும் தஜ்ஜால் வெளியே வந்துருவான். 40 நாளில் இந்த உலகத்தை சுற்றி வந்து விடுவேன், மக்காவுக்கும் தையிபாவுக்கும் மாத்திரம். அதாவது இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் மதீனாவுக்கு மதீனா பேர் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யஸ்ரிப் அப்படி. அவன் சொன்னா தையிபாவுக்கு மக்காவுக்கு மாத்திரம் என்னால் உள்ளே நுழைய முடியாது. அப்படி நுழைவதற்காக நான் முயற்சி செய்யும் போதெல்லாம் மதீனாவுடைய எல்லையிலையும் மக்காவுடைய எல்லையிலையும் இரண்டு மலக்குமார்களை அல்லாஹ் வாளோடு நிறுத்தியிருப்பான். தஜ்ஜாலால உலகத்துல எல்லா பகுதிக்கும் அவன் நினைச்சால எங்க வேணாலும் போக முடியும். மக்காவுக்குள்ளேயும் அவனால போக முடியாது, அதே மாதிரி மதீனாவுக்குள்ளேயும் அவனால போக முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமீமுத்தாரியை பேச வைக்கிறாங்க. அதே சூழ்நிலையில அதே நாள்ல ஒருவன் வெளியானான். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பின்னாடி பொய் நபிமார்கள் வருவார்கள். கிட்டத்தட்ட 30 பொய் நபிமார்கள் தன்னை நபியாக போற்றிக் கொண்டு நபியாக அறிமுகப்படுத்திக் கொண்டு பொய் நபிமார்கள் 30 பேர் வருவார்கள் சொன்னாங்க. அதே மாதிரி பொய் தஜ்ஜால்களும் வருவார்கள். தன்னை தஜ்ஜால் என்று அறிமுகப்படுத்தக்கூடியவர்களும் உலகத்தில் தோன்றுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். அவர்களுடைய காலகட்டத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே ஒருத்தன் தன்னை தஜ்ஜால் என்று அறிமுகப்படுத்தி மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தான். அவன் யார், அவன் எப்படிப்பட்டவன்? இன்ஷா அல்லாஹ் நாளை மனிதனை பார்ப்போம். இன்னைக்கு உள்ள திக்ருக்கு போவோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இது போன்ற திக்ருகளை நாம தொடர்ந்து ஓதிட்டு வந்திருப்போம். ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை அறிவிப்பாங்க. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இந்த 4 கலிமாக்களை எனக்கு சொல்வது, நாவால் மொழிவது எனக்கு எந்த அளவுக்கு பிரியமானது என்று பார்க்கும் பொழுது, சூரியன் உதயமாகக்கூடிய நாட்களிலேயே இந்த கலிமாவை சொல்வது எனக்கு ரொம்பவும் பிரியமானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். இதே கலிமாவை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யார் இந்த கலிமாவை ஒரு தடவை ஓதுவார்கள், கிட்டத்தட்ட அந்த கலிமாவை எழுத்துக்களோட எழுத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 40 எழுத்துக்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் தஆலா 10 நன்மைகளை என்ன செய்வான். ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அல்லாஹ் 10 நன்மை.
சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்றது அதுல எத்தனை எழுத்துக்கள் இருக்குதோ, வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், கிட்டத்தட்ட 40 எழுத்துக்கள். ஒரு தடவை ஓடும் போது ஒரு எழுத்துக்கு 10 நன்மை அப்படின்னு சொன்னா நமக்கு கிட்டத்தட்ட 400 நன்மை என்ன செஞ்சிடும், நமக்கு கிடைச்சிடும். அதே ஒரு 5 தடவை 10 தடவை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த கலிமாவை, இந்த திக்ரை நாம் அதிகமாக சொல்லும் பொழுதோ, அதுவும் ரமலானுடைய மாதத்துல நாம திக்ர் அதிகமாக செய்யும் பொழுதோ அதிகமான நன்மைகளை தருவதற்கு அல்லாஹ் தஆலா தயாராக இருக்கிறான். நாம் அதிகம் அதிகம் திக்ர் செய்து அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய நற்பாக்கியசாலிகளில் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.